பெருவழி சிறுவழியாக இருக்கக்கூடாது. அந்த ரெக்கார்டில் 109 ஏக்கருங்க. ஆனால் தற்சமயம் இருப்பது அது ரொம்ப குறைவான இடம் தான் நம்ம பயன்பாட்டுக்கு இருக்குது. சர்வதேச மையத்துக்கு முக்கியத்துவம் தர்றதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறேங்க.
அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படிங்கிறீங்க. ஆனால் சில விஷயங்களை செய்யணுங்கிறீங்க. என்ன மாதிரி விஷயம் அது?
ஓகே, நாங்கள் வரவேற்கிறோம், வரவேற்கிறோம், வரவேற்கிறோம். ஆனால் பெருவழியில் அல்ல.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கூட ஒருத்தர் இருக்கார், ஆப்பா பிரபாகரன் அவர்கள் இருக்காங்க, தொடு வர்ம சிகிச்சை நிபுணர். இவர் வந்துட்டு வள்ளலார் ஐயாவை பின்பற்றிட்டு இருக்க அவருடைய ஒரு பக்தராக இருக்கார். சரி, நம்ம மட்டும் பேசுனா என்ன நடக்குது அப்படின்னு மக்களாகி உங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால தான் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு நபரை கூப்பிட்டு நம்ம பேசணும் அப்படின்னா வடலூரில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தடுத்தது நம்ம நிறையா வீடியோக்கள்லையும் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். அதுக்காக தான் நம்மளுடைய அரங்கத்திற்கு வந்திருக்காரு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
ஆனால் இப்போது சொல்லுங்கள், வடலூரில் என்ன நடந்துட்டுருக்கு? ஏன்னா மக்களுக்கு நிறையா பேர்த்துக்கு அப்படியா என்ன நடக்குது, இப்போல்லாம் நடக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அதாவது வடலூரில் பார்த்தீங்கன்னா, வடலூர் பெருவழியில் சர்வதேச மையம் அமைவதாக தகவல் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடிக்கல் கல் நாட்டியிருக்காங்க. இதுதான் வந்து அங்கே இப்போ சர்ச்சையாக இருக்குது. இப்போ பெரும்பாலான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த வள்ளலாரோட சர்வதேச மையம் அவசியமா, தேவையா?
அதை தான் நானும் கேட்கலான்ட்டு இருந்தேன் உங்ககிட்ட.
ஓகேங்க, அது தேவையா அப்படிங்கிறதா வந்து இப்போது ஒரு கேள்வியாக இருக்குது. இப்போ நாம் அப்படி அது தேவையா அப்படிங்கிற பார்த்தோம்னா, வள்ளல் பெருமானார் வந்து ஒரு நாட்டுக்கோ இல்லை ஒரு மதத்துக்கோ உட்பட்டவர் கிடையாது. வள்ளல் பெருமானார் அனைத்து உலகிற்கும் ஏற்றக்கூடிய பின்பற்றக்கூடிய ஒரு கோட்பாடுகளை உடையவர். ஓகேங்களா? அவர் எப்படி திருக்குறள் பொதுமறையோ அது மாதிரி வள்ளலார் ஒரு பொதுமறை தான். அவர் சொல்லோட கருத்துக்கள் எல்லாம் இந்த இந்து சமயம் அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம அளக்க முடியாது அவரை. அவர் வந்து ஆன்மீகத்துக்கு உட்பட்டவர். ஆனால் இந்து சமயத்தையும் தாண்டி அனைத்து உலகிற்கும் எல்லாருமே பின்பற்றக்கூடிய சிந்தனைகளை கொண்டவர் அவர். ஒரு புரட்சி தலைவராக தான் அவர் இருக்கார். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி விஷயத்தை நம்ம தமிழக அரசு எல்லா நாட்டு மக்களும் வந்து பார்வையிட்டு அதை பயன்பெறணும்னு நினைக்கிறது நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்கிறோம். வள்ளலாரோட சர்வதேச மையத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம். சன்மார்க்க சங்கங்கள், அதை சார்ந்த அன்பர்கள், நண்பர்கள், எங்களோட தொடர்பில் இருக்கிற எல்லாருமே அதை ஆதரிக்கிறோம். ஆனால் எங்களோட ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னாங்க, அவங்க நடத்தக்கூடிய அந்த சர்வதேச மையமானது அந்த பெருவழிக்குள்ளே எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஓகேங்களா? வள்ளல் பெருமனார் நான் உத்தரஞான சபைன்னு சொல்லி அதை ஆரம்பிச்சிருக்காரு. அது வந்து பார்வதிபுரம் கிராம மக்கள் கொடையாக கொடுத்த இடம். அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சிறு சிறு விவசாயிகளுக்குரியான இடம். அது வந்து 80 காணி நிலம் கொடுத்துருக்கா. அது அவர் பதிவு பண்ணியிருக்காரு, ரெக்கார்டு வச்சுருக்காரு. அந்த ரெக்கார்டில் 109 ஏக்கருங்க. ஆனால் தற்சமயம் இருப்பது அது ரொம்ப குறைவான இடம் தான் நம்ம பயன்பாட்டுக்கு இருக்குது. மீதி எல்லாம் ஆக்கிரமிப்புகள் இருக்குது. ஸோ ஆக்கிரமிப்பு வந்து பார்த்திங்கன்னா சில சன்மார்க்க அன்பரும் ஆக்கிரமிச்சிருப்பாங்க, அரசும் ஆக்கிரமிச்சிருக்கலாம், அல்லது வெளி மக்களும் ஆக்கிரமிச்சிருக்கலாம். நாங்கள் வந்து அதை பற்றியான கருத்துக்கள் நாங்கள் உள்ளே வரல. ஆனால் அதே கவர்மெண்ட்டு நம்ம வள்ளலாரை பற்றி மேற்கொண்டு கொண்டு போகணும், 200வது ஆண்டு விழாவை வள்ளலாரை சிறப்பாக செய்யணும்னு நினைக்கிறத நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வரவேற்கிறோம். அந்த விஷயத்தில் அவங்க சர்வதேச மையத்துக்கு முக்கியத்துவம் தர்றதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறேங்க.
என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா சர்வதேச மையம் வரணும், அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படிங்கிறீங்க. ஆனால் சில விஷயங்களை செய்யணுங்கிறீங்க. என்ன மாதிரி விஷயம் அது?
ஓகே, நீங்கள் முதல் வந்து பார்த்திங்கன்னா அங்கே மக்கள் வந்து பெருவாரியான மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமானார் முதலையே சொல்லியிருக்கார்.
ஓ.
ஓகேங்களா? அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தற்சமயம் நான் சொல்லும்போது இந்த கருத்துக்களை வந்து பின்பற்றக்கூடிய மக்கள் நீங்கள் இல்லை, இப்போது இன்னும் காலங்கள் ஆக ஆக இந்த கருத்துக்களை வந்து வெளிநாட்டவர் வந்து உங்களுக்கு சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் சன்மார்க்கத்தை வந்து ஃபாலோ பண்ண போகிறீங்க.
ம். ம். ம்.
அப்போ வந்து இந்த இடத்துல பெருவழியில் லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான வார்த்தைங்கிற அவரே சொல்கிறார், லட்சக்கணக்கான மக்கள்கள் வந்து அங்கே வழிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ அந்த மாதிரி இடத்துல கட்டடங்களை நிரப்பேறக்கூடாது நாம் சொல்கிறது முதல்ல.
ம்.
இது வந்து என்ன செய்ய வேண்டாங்கிற சொல்லுவோம். நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டீங்க, பட் நான் என்ன செய்ய வேண்டாம்னு முதல்ல சொல்லிடுறேன்.
சரி.
ஏன்னா நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை பின்பாயிடணும். ஏன்னா அந்த இடத்துல கட்டடங்கள் வேண்டாம், உள்ள பெருவழிக்குள்ளே கட்டடங்கள் வேண்டாம், இது மாதிரி இவங்க சொல்கிற மாதிரி கட்டடங்கள் வேண்டியதில்லை.
ம். ம்.
இவங்க ஆக்கிரமிக்கக்கூடிய இடத்துல கட்டலாம். இல்லை அப்படின்னா சுற்று வட்டாரத்துக்குள்ளே 50 கிலோமீட்டருக்குள்ளே எங்கே கட்டினாலும் அது வடலூரோட சேர்ந்துக்கும். ஒரு 10 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எப்படி வந்தீங்கனாலும் நம்ம வடலூருக்குள்ளே சேர்ந்துக்கும். அந்த ஏரியாவில் வந்து இவங்க இதை செயல்படுத்தலாம். இன்னும் நாம் வந்து எல்லாத்தோட ரொம்ப விருப்பம் என்ன தெரியுமா, வெளிநாட்டுக்காரன் செய்கிறீங்க, வெளிநாட்டுக்காரங்களுக்கு ஃபீஸிபிளாக, அதாவது அவங்க வந்து போவதுக்கு ஈஸியாக இருக்கக்கூடிய இடங்கள், ஏர்போர்ட் இருக்கிற மாதிரி ஏரியா, நீங்கள் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இது மாதிரி ஏரியாவில் நீங்கள் இது மாதிரி வள்ளலாரோட சர்வதேச மையம் அமைச்சிங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து கண்டிப்பாக சென்னை வருவாங்க. வரவங்களோட இது ஒரு எக்ஸ்ட்ரா டூரிஸ்ட் பிளேஸாக இது பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த கோட்பாடை அவங்க பின்பற்றலாம். வள்ளலார் தெரிஞ்சு இங்கே வடலூர் வர்றவங்க 90% பேர் வள்ளலார் தெரிஞ்சு வர்றவங்க தான். ஓகேங்களா? சிதம்பரத்துக்கு போகிறவங்க வர்றவங்க ஒரு 10% இருக்காங்க. இதே நீங்கள் வந்து ஒரு மகாபலிபுரத்துக்கிட்டேயோ அல்ல மதுரை மீனாட்சி அம்மன் பக்கத்துலேயோ இது மாதிரி நீங்கள் கோயம்புத்தூரில் ஒரு முக்கியமான இடத்துலையோ நீங்கள் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் ஈக்குவலாக இதை கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் வந்து இங்கே வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அதிகம். ஸோ அப்போ என்ன ஆகுன்னா மக்கள் நாம் இது எதுக்காக இவங்களோட அப்ஜெக்டிவ் என்ன, இந்த கவர்மெண்டோட அப்ஜெக்டிவ் என்ன, வள்ளலாரோட கோட்பாடுகளை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தணும். எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தணும்னா அதுக்கு ஒரு இடத்துல வைக்கணும்.
இது வந்து ஃபஸ்ட்டுங்க.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க கோயம்புத்தூரில் இல்லை சென்னையில் கூட அவர் வாழ்ந்திருக்காரு, அங்கே வரதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் கோயம்புத்தூரில் மற்ற இடத்துல எல்லாம் ஏன் வரணும்? நம்ம வடலூரில் தானே அதை செஞ்சாகணும்.
இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சொல்ல வள்ளலார் வந்து ஒரு இடத்துக்கான நபரே கிடையாது, உலகம் போற்றக்கூடிய நபர். ஓகேங்களா? அவர் வந்து காரியப்பட அவரோட காலங்களில் வந்து அவர் பயணித்த இடங்கள் தான் அது. ஓகேங்களா? ஆனால் உலகம் ஃபுல்லும் நம்ம எடுக்கிறதே சர்வதேச மையம்னு ஆரம்பிக்கிறோம். அப்போ நாம் அவர் இருந்த இடத்துல தான் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதை அவரோட பாடல்கள், அவரோட கருத்துக்கள் இதெல்லாம் படிச்சிங்கன்னா தெரியும். இந்த கோயில் வந்து அவரோட கோட்பாடு கிடையாதுங்க. அந்த பெருவெளியோ ஞான சபையோ வந்து அவர் வந்து ஒரு ஆர்கிடெக்ட் மாதிரி பண்ணியிருக்காரு. நம்மளுக்கே தெரியாத சில நுட்பங்களை உள்ளே வச்சிருக்காரு. அந்த இடத்துல நம்ம உள்ளே போனோம்னா நம்மளுக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு எண்ணங்கள் வரணும், நாம் உள்வழி பயணம் செய்யணும். அவர் சொல்கிற அந்த ஜோதி, நாம் காட்டுற ஜோதி தரிசனம் பார்க்குறீங்களங்க, அந்த ஜோதிங்கிறது வெளியே காட்டுற ஜோதிக்காக போய் பார்க்கணுங்கிறது கிடையாது. அந்த ஜோதி நம்ம உள்ளே பார்க்க ஆரம்பிக்கணும். அந்த உள்ளே பார்க்கக்கூடிய அமைதி தரக்கூடிய அளவுக்கு நம்ம இருக்கணுங்கிறத அவரோட நோக்கம். இப்போ நீங்கள் ஒரு விசா எடுக்கிறதுக்கு போகிற மாதிரி பாஸ்போர்ட் ஆஃபீஸ் மாதிரியும் கூட நீங்கள் சர்வதேச மையத்தை நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். அங்கே வந்து ஒரு வரக்கூடிய அன்பர்கள் வள்ளலாரை பற்றி தெரிஞ்சுட்டு அப்புறம் ஞான சபைக்கு வரலாம். ஏன்னா முக்கியமான வந்து வள்ளலாரோட கோட்பாடில் ஜீவகாருண்யங்கிறது மெயினுங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு சர்வதேச மையம் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஃபாரினர்ஸ் எல்லாம் வருவாங்க. ஆனால் வள்ளலார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எல்லாத்துக்கும் பொதுவானவர் வள்ளலார். ஆனால் அவர் சொல்கிறாரு, எனக்கு உறவினர் யார் அப்படின்னா மாமிசம் உண்ணாதவர் மட்டும்தான் எனக்கு உறவினர்.
ஓ. ம்.
ஓகேங்களா? தெளிவாக சொல்கிறார், அகவினத்தர் புறவினத்தர்னு சொல்கிறார்.
ம்.
ஓகேங்களா? அந்த ஞான சபையிலே வந்து ரெண்டு வழி விட்டுருக்கு. ஒரு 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 பாதையில் வந்து நீங்கள் வந்து புலால் மருத்துவர் மட்டும்தான் போக முடியும், மீதி எல்லாராலும் அதில் போக முடியாது.
ஓ. ம். ம்.
ஓகேங்களா? இப்போ நீங்கள் சர்வதேச மையம்னு ஆரம்பிச்சிட்டோம்னா அது இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமா அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு டவுட் ஆயிரும்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? இது வந்து நம்ம அதுக்குரியான ஒரிஜினாலிட்டி போயிடக்கூடாது, அந்த புனிதத்தன்மை கெட்டுறக்கூடாது அப்படின்னு பார்க்குறோம்.
ம்.
இதே சர்வதேச மையம் ஆனால் ஆதரிக்கிறோம், கண்டிப்பாக வரணும், வள்ளலாரோட விஷயங்கள் எல்லா மக்களுக்கும் போய் சேரணுங்கிறத நாங்கள் ரொம்ப ரொம்ப விரும்புகிறோம்.
ம்.
அதுல எல்லாம் எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. விஷயம் இதுதான், அது வந்து அந்த நெறிய மாறிடக்கூடாது. இப்போ இதை எடுத்து கொண்டாடுறவங்க எல்லாருமே ஒரு 3 விஷயத்தில் வந்து நாங்கள் இது வந்து ஒரு உங்கள் சேனல் வாயிலாக நாங்கள் அரசுக்கும் இனிமேல் வரக்கூடிய அரசாக இருக்கலாம், எந்த அரசுக்காக இருந்தாலும் இது ஒரு நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். என்ன அப்படின்னாங்க, வள்ளலாரோட கோட்பாடு முக்கியமாக என்னதுன்னா ஜீவகாருண்யம்னா உயிர்கொலை கூடாதுங்கிறது அவரோட முக்கியமான கோட்பாடு. ஸோ உயிர்கொலை வந்து அந்த ஏரியாவில், வடலூர் ஏரியாவில் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கிறதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வரலாம். இது வள்ளலார் செய்யக்கூடிய ஒரு நம்ம 200 ஆண்டாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு முடிவாக இருக்கலாம். இது வந்து மாமிச கடைகள் இருக்கக்கூடாது, நான்வெஜ் ஹோட்டல்ஸ் இருக்கக்கூடாது, இது மாதிரி ஒரு விஷயங்கள் கொண்டு வரலாம். முடிஞ்சால் மதுவையும் அவர் வந்து தடை தான் சொல்லியிருக்காரு. ஸோ மதுவும் மாமிசமும் இல்லாத வடலூராக மாற்றலாம் ஒன்றுங்க.
ம்.
ரெண்டாவது, உள்ளுக்குள்ளே வந்து கழிப்பிடங்கள் இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் அறநிலையத்துறை செய்யலாம்.
ம்.
ஆக்சுவலாக இந்து அறநிலையத்துறைங்கிறத வந்து கீழே வந்து வள்ளலார் வர்றதே வந்து வள்ளலாருக்கே எடுத்துக்க மாட்டார்.
ம். ம்.
ஏன்னா அவர் இந்துன்னு சொல்லவே இல்லை.
ம்.
ஓகேங்களா? அறநிலைத்துறையில் கீழே வரலாம். இந்து அறநிலைத்துறைன்னு வரும்போது அது வந்து இவங்க அதை எப்படி கொண்டு வராங்க? இவரை வந்து ஒன்று பாயிண்ட் அவுட் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க, கடவுளே மறுப்பாளருங்கிற மாதிரி போயிடுறாங்க. இல்லை அப்படின்னா இந்து அறநிலைத்துறை கொண்டு வராங்க. ஆனால் அவர் அப்படி இல்லை. அவர் வந்து ஒரு பொதுவான மனிதராக, அவர் பொதுவான ஒரு ஞானியாக, எல்லாத்துக்கும் இறைவனை காட்டக்கூடிய நபராக இருந்தார். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல மக்களுக்கு கழிப்பிட வசதிகள், தங்கும் வசதிகள் இதெல்லாம் ஏற்படுத்தி தரலாம். அதாவது அங்கே வரக்கூடிய அன்பர்கள் தங்குற மாதிரி அது மாதிரி ஏற்பாடு பண்ணி தரலாம். இப்போ ஆல்ரெடி கழிப்பிட வசதியெல்லாம் மலேசியா அன்பர்கள் பண்ணி கொடுத்துருக்காங்களே தவிர நம்ம கவர்மெண்ட்லேருந்து பண்ணி தரல. ஸோ இது மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் கோரிக்கையில் நாங்கள் எடுத்து வைக்கிறோம். இந்த 200வது ஆண்டு விழா முன்னிட்டு மாமிசம் இல்லாத ஒரு அதை வந்து நம்ம இதை அறிவிக்கணுங்கிறது எங்களோட எல்லாத்தோட கோரிக்கை.
அடுத்ததாக வள்ளலாருடைய சர்வதேச மையம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னெல்லாம் உள்ளடங்கினதாக இருக்குது?
இது இப்போ வந்து நிறைய எதிர்ப்புகள் வர்றதுக்கு இன்னொரு காரணம் வந்து சர்வதேச மையம் எப்படி செயல்பட போகுது, அந்த திட்டத்தின் கீழ் என்னென்ன வரப்போகுதுன்னே வந்து கவர்மெண்ட் இது வரைக்கும் ஒரு கிளியர் கட்டான ஒரு ப்ளூ பிரிண்ட் தரல.
சரி
ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு மக்களுக்கும் வந்து சரிவாக பகிரப்படலை தகவல்.
சரி.
ஓகேங்களா? ஆனால் நாங்கள் அன்பர்களாக, நாங்கள் சன்மார்க்க அன்பர்கள், சன்மார்க்கிகள்லாம் என்ன விருப்பப்படுறோம் அப்படின்னா, நாம் வந்து சர்வதேச மையத்தில் வள்ளல் பெருமானார் வந்து நிறையா விஷயங்களை வந்து சாலைகள், சபைகள்னு சொல்லி ஆரம்பிச்சிருந்தார். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிவிஷனாக அங்கே எல்லாமே அங்கே செயல்படணும். வந்து அவரோட ஸ்டோரி, ஹிஸ்ட்ரி இதெல்லாம் மட்டும் இல்லாமல் அவர் என்னென்ன செஞ்சாரோ அது எல்லாமே செயல்பாட்டுக்கு, மக்கள் பயன்பாட்டுக்கு வர மாதிரி இருக்கணும். என்னென்ன விஷயங்கள் என்ன, அவர் ஐயா வந்து சித்த வைத்தியம் வச்சுருந்தார், திருக்குறள் வகுப்பு வச்சுருந்தார், ஸோ வந்து சைவ சமய வகுப்பு வச்சுருந்தார்,
ஒரு 6 சாலை அவர் பின்பற்றணும்னு சொல்லியிருந்திருக்கார் இல்லையா?
பின்பற்றுற மாதிரி வந்து வச்சுருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருனாங்க, வார வாரம் வந்து திருக்குறளுக்கான ஒரு வகுப்பு நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் சித்த வைத்தியத்துக்கு வந்து சித்த இது நிறையா மெடிசன் ஐயா சொல்லியிருக்காரு. இப்போ வந்து நிறையா மூலிகைகள் வந்து நம்ம இப்போ தற்காலிகமாக நம்மளுக்கு பயன்படுற மாதிரி நிறையா மூலிகைகள், உணவு பயன்பாடு, வாழும் முறைகள் இதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ என்ன பண்ணலான்னா, முதல்ல வந்து மக்களுக்கு பயன்படுற ஃபஸ்ட்டு சித்த வைத்தியசாலையை வைக்கலாம் ஒன்றுங்க. ரெண்டாவது, எல்லோரும் வந்து ஞானம் பெறுறதுக்கு திருக்குறள் பற்றியான ஒரு கலந்துரையாடல் வைக்கலாம் ரெண்டு. மூணாவது, திருவருட்பா அதுக்கான வகுப்புகள், ஆன்மீக வகுப்புகள், திருவருட்பான்ட்டு இல்லை, ஆன்மீக வகுப்புகள் எல்லாம் எடுக்கலாம். அதில் திருவருட்பாவை நம்ம கொண்டு வரலாம் உள்ள. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஞான மார்க்கம், ஒரு பக்தி மார்க்கம், ஒவ்வொரு ஸ்டெப்பையாக வந்து அந்த ஞான மார்க்கத்துக்கு வருவோம். ஸோ அதுக்கான வழித்தடமாக இதை அமைச்சு தரலாம். சர்வதேச மையத்தில் இதெல்லாம் கொண்டு வரலாம். கல்வி, அதாவது சன்மார்க்க குழந்தைகளுக்கான கல்வி, அவங்களுக்கு வந்து எப்படி, ஏன்னா சன்மார்க்க குழந்தைகளுக்கான கல்வினா இது என்ன அப்படின்னு வந்து உங்களுக்கு ஒரு பாயிண்ட் வரலாம். நான் வந்து அது வந்து சொல்லிடுறேன். என்ன அப்படின்னாங்க, எப்படி பல்லு விளக்கணும், எப்படி மலம் கழிக்கணும்,
ஒரு வாழ்க்கை முறையை கொண்ட ஒரு
எல்லாமே ஒரு திட்டங்களை வந்து ஒரு சன்னியாசி எப்படி வாழணும், ஒரு சம்சாரி எப்படி வாழணும், எந்த உணவு எடுத்துக்கலாம், எப்படி உறங்கணும், எந்த பக்கம் பார்த்து உறங்கணும், எப்படி படுத்து உறங்கணும், எந்த நேரத்தில் உறங்கலாம், எந்த நேரத்தில் போகம் கொள்ளலாம் முதல் கொண்டு பெருமானார் ஒரு சார்ட் கொடுத்துருக்கார், ஒரு விதிகள்.
ஓ ம் ம் ஓகே. ம்
ஓகேங்களா? அந்த விதிகளெல்லாம் பின்பற்றுறதுக்கு அந்த விதிகளெல்லாம் இப்போ நீங்கள் வடலூரில் போய் சொல்லித்தரதுக்கோ வாய்ப்புகள் இல்லை. ஸோ அது மாதிரி ஒரு என்ன சொல்லுவாங்க, நாலேஜ் செஷனாக அங்கே இருக்கிற மாதிரி அங்கே நீங்கள் க்ரியேட் பண்ணலாம்.
ம்
இதை ஏன் எதுக்காக சொன்னால் 100 கோடி ரூபாய்ங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்.
ம்
இன்னும் பெருமானாருக்காக இன்னும் பணம் தர்றதுக்கு நிறையா அன்பர்களும் இருக்காங்க.
ம் ம்
நாங்கள் 100 கோடி ரூபா திட்டம் போடுறோங்க, இதுக்கு மேலே எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் அது தரதுக்கும் அன்பர்கள் ரெடியாக தான் இருக்கிறாங்க, தயாராக இருக்காங்க.
தயாராக இருக்காங்க.
அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஸோ நீங்கள் திட்டத்தை கரெக்டாக கொண்டு வாங்க, ஒரு ப்ளூ பிரிண்ட் கொண்டு வாங்க, ஒரு மாடல் காட்டுங்க. ஓகேங்களா? நாங்கள் இதெல்லாம் பண்ண போகிறோம்.
சரி, இது சம்மந்தமாக என்ன பண்ணலாம், என்ன கொண்டு வரலாம்? ஏன்னா அந்த ஒரு 3D வீடியோவில் பார்த்தீங்கன்னா 3 கண் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் மெடிடேஷனுக்கான ஒரு பாயிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க, பார்க்கிங்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ கிளியராக இல்லைன்னு சொல்கிறீங்களே, அதெல்லாம் அந்த 3D வீடியோலேயே இருக்குது இல்லையா? அதை பார்த்த மாதிரி தான் இருக்குது.
பட் 3D வீடியோவில் வந்து நான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய கட்டடங்கள் பயன்பாட்டுக்கு நிறைய பார்க்கிங் பிளேஸு அது மாதிரி இது மாதிரி நிறையா தான் இருக்க தவிர அவரோட கொள்கையில் கொண்டு போய் சேர்த்துறதுக்கான ஒரு இந்த இடத்துல நாங்கள் இது பண்ண போகிறோம், ஒரு விழிப்புணர்வு, அவரோட இதை பற்றி நாங்கள் இங்கே பேச போகிறோம், இதை பற்றி இங்கே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை.
நான் ம்
ஒன்று. ரெண்டாவது, இந்த 3Dயே இப்போ தான் வந்திருக்கு.
ம்
நாங்கள் வந்து இந்த மாதிரி நிறையா போராட்டங்களும் எதிர்ப்பு குரல் வந்ததுக்கப்புறம் 3D வந்திருக்கு. ஃபஸ்ட்டு 3D அதுவும் தெரில. ஓகேங்களா? ஒரு மாடியூல் இருக்கணும், ஒரு ஒரு ப்ராஜெக்ட்னாவே ஒரு மாடியூல் இருக்கும். ஸோ அந்த மாடியூல் நம்ம வச்சுருக்கணும். அது வந்து எல்லோரும் பார்வைக்கு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்மளோட கருத்தையும் சொல்கிற மாதிரி இருக்கணும். இது ஜனநாயகமான நாடு, நம்ம எல்லாத்துக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. ஸோ நாங்கள் 100% வரவேற்கிறோம். அதுதான் மறுபடியும் மறுபடியும் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, நல்ல விஷயம் தமிழ்நாடு அரசு ஏற்று செய்கிறது. இது மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை மிக மிக வரவேற்கிறோம். ஆனால் அது வந்து பயன்பாட்டுக்கு வரணும். அது திட்டங்களாக மட்டும் இருந்துடக்கூடாது. அது 100 கோடி ரூபாய்க்காக இருக்கக்கூடாது. வள்ளலாரோட 200வது ஆண்டில் ஒரு நல்ல விஷயம் நடைமுறைக்கு வர மாதிரி அது இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் நாங்கள் வந்து இது வரவேற்கிறோம்.
சரி, நான் இப்போ வந்துட்டு நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி. இந்த பெருவழியில் தான் அமைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள்லாம் சொல்கிறீங்க இல்லையா? இந்த பெருவழி அப்படின்னு சொல்கிறது என்ன? அது எதற்காக அவர் ஐயா அவர்கள் அமைச்சிருக்காங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது பெருவழி அப்படிங்கிறது வந்து நிறையா பொருள் கொள்ளும். பட் ஆனால் பெருமானார் வந்து அது என்ன பார்வையில் சொல்கிறார் அப்படின்னா, நாம் இறைவனை சென்றடையக்கூடிய வழி,
ம்
நிறையா வழிகள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் போனால் சிற்றின்பங்களுக்கு போகிற வழி சிறுவழி.
ம் ம்
இது வந்து இறைவனை நாடி போகறதுக்கான வழி, அது பெருவழி அப்படிங்கிறது ஒரு விஷயம்.
ம்
இன்னொன்று, இது மிகப்பெரிய இடம். அந்த இடத்துக்குள்ளே வந்தோம்னா ஞானத்தை நீங்கள் அடையலாம்
ம்
அப்படியும் அது உட்கொள்ளலாம்.
ம்
இதுதான் வந்து அந்த பெருவழிக்கான இடம். நாங்கள் ஏன் அந்த பெருவழி வந்து இவ்வளோ தூரம் பாதுகாக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, அந்த வார்த்தையில் இருக்கிற அந்த பெருவழி சிறுவழியாக இருக்கக்கூடாது.
ஓ ம்
ஓகேங்களா? பெருவழியை வந்து நீங்கள் கட்டடமாக நிரப்பி சிறுவழி ஆக்கிட்டீங்கன்னா அந்த பெருவழிங்கிற அதை சொல்லவே முடியாது.
ம் ம் ம்
ஆனால் அது உட்கருத்து வந்து இறைவனை நாடுறது தான்.
ம்
அந்த மக்கள் வந்துங்க அமைதியாகவும் ஒரு பொதுவாக எடுத்துங்களேன். இப்போ வந்து நான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, தஞ்சை பெரிய கோயில் எடுத்திருக்கேன், இது மாதிரி சிதம்பரம் கோயில், இதெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா அதோட அமைப்பை நீங்கள் எந்த வகையில் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்க வரைக்கும் தான் அதுக்கு புனிதமே இருக்கும்.
ம்
அதை நீங்கள் ஒரு டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா அதோட புனிதத்தன்மை மாறும். நீங்கள் அதுக்கு வெளியே நீங்கள் பண்ணலாம்.
ம்
அவங்க ஒரு நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்களோ சான்றோர்கள், இப்போ வள்ளல் பெருமானார் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு இன்ஜினியரும் மெடிக்கல் எல்லா பன்முகைத்தன்மையாக அவரை சொல்லலாம்.
ம்
அவர் ஒரு சித்தர், அவருக்கு தெரியாதே எதுவும் இல்லை. இவங்கெல்லாம் வந்து இப்போ கண்டுபிடிக்கிற கூடிய விஷயங்களை எல்லாம் வந்து பெருமானார் வந்து அகவலில் ஃபஸ்ட்டே வந்து ஒரு ஆட்டம், மைக்ரோ ஆட்டம், இதை பற்றி எல்லாமே அவர் டிசைன் பண்ணியிருக்கார். குழந்தைகள் எப்படி எத்தனை நாள் எப்படி வளர்ச்சி வருங்கிறத பற்றிக்கெல்லாம் கூட அவர் அகவலில் சொல்லியிருக்கார். ஸோ அதை பற்றி பேச போனோம்னா இந்த வீடியோ நம்மளுக்கு பத்தாதுங்க, அதுதான் முக்கியம். ஓகே, நம்ம இப்போ இருக்கக்கூடிய கான்செப்டுக்கு சொல்கிறேன். பெருவழி வந்து அவரோட செட்டப் இருக்கக்கூடிய எந்த இதையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இவங்க வெளியே எது பண்ணாலும் பெஸ்ட், அதான் பெருவழியாக இருக்கும். இல்லைன்னா அது சிறு வழியாக மாறிடுங்கிறத மீண்டும் மீண்டும் அந்த வார்த்தையிலேயே அது அமைஞ்சு போயிடும்.
சரி, இப்போ நீங்கள் ஒரு வள்ளலார் ஐயாவுடைய ஒரு பக்தராக நீங்கள் என்ன அரசுக்கோ இல்லை மக்களுக்கோ என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை, நம்ம வந்து நம்ம ஒரே ஒரு கருத்து தாங்க. இதை பற்றி யார் செய்கிறாங்களோ, எங்களுக்கு வந்து சாமானிய மக்கள் நாங்கள் வந்து ஒரு அரசில் இந்த இவர் செய்கிறாங்க, இந்த ப்ராஜெக்ட் வந்து இவர் தான் எடுத்து பண்ணுறாரு அப்படிங்கிற அளவுக்கு கண்டுபிடிக்கிறக்கோ போய் பண்ணுறதுக்கோ எங்களுக்கு வந்து நாலேஜ் ரொம்ப கஷ்டம்.
ம்
ஸோ இந்த சேனலில் வந்து நாங்கள் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, யார் இதை எடுத்து செய்கிறாங்களோ அவங்க பெருமானார் எழுதியிருக்கார், அதை படிச்சுட்டு செய்யுங்க. உரைநடை பகுதின்னு ஒரு பகுதி இருக்குது, அதில் பெருமானார் என்னென்ன பண்ணாருங்கிறது இருக்குது. பெரிய புக்கெலாம் இல்லை, அது ஒரு சின்ன கன்னட புக்கு தான். அதில் வந்து தெளிவாக பெருமானாரே எழுதியிருக்கார், யார் யார் இந்த இடம் கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல என்ன பண்ணார் அவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான ஐடியா கிடைக்கும். உரைநடை பகுதி அது இந்து அறநிலையத்துறை தான் அது பிரிண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதை வாங்கி ஒருக்கா படித்தாங்கன்னா அவங்க கிளாரிட்டியாக இருக்கும். அவ்வளோதான். இதுதான் வந்து நான் நிறைவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
ஆனால் இவ்வளோ பண்ணுறவங்க அதை பார்க்காம இருந்திருப்பாங்களா? பார்க்க தவறுனதுனால தான் இந்த 3D video வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா?
அப்படி தான் நாங்கள் கருதுறோங்க. உண்மையால் என்ன ரீசன்னாங்க, அவர் வந்து 6 புக் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? திருமுறை மாதிரி 6 திருமுறையில் எழுதியிருக்காரு. அதுபோக உரைநடை பகுதி தனியாக எழுதியிருக்காரு. அதாவது 5 திருமுறை தனியாக வந்து இறைவன் மாதிரியும், 6வது திருமுறை ஞான மார்க்கம் மாதிரியும் பிரித்து எழுதியிருக்காரு. உரைநடை பகுதிங்கிறத வந்து எல்லா கண்டென்ட்டும் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் எழுதின லெட்டர்ஸு எல்லாத்தையும் கோர்த்து இது கொடுத்துருக்காங்க. உரைநடை பகுதின்னு இவங்க தொகுத்துருக்காங்க. ஸோ இந்த நாம் என்ன சொல்கிறோன்னா, இவ்வளோ புக்ஸு படிச்சுட்டு ஒருத்தர் செய்ய முடியுமா அப்படிங்கிறத நான் கூட அவங்க விட்டுருக்கலாம். நான் படிக்கலன்னு சொல்ல வரல, படிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த கிளிக் ஆகிருக்கும், இதை நாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறது தான். அதனால தான் வந்து ஒருக்கா பாருங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா அவங்க படிச்சிருக்க மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதில் வந்து தெளிவாக பெருமானார் சொல்லியிருப்பார், இந்தந்த விஷயங்கள் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத அவர் அழகாக கொடுத்துருப்பாருங்க. அதாவது எளிமையான நடையில் எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி தான் வார்த்தைகள் இருக்கும். ஸோ படிச்சிருந்தாங்கன்னா சந்தோஷம், படிக்கல அப்படின்னா அவங்க இதை ஒரு பார்வை பார்த்துட்டு இதை பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் வரவேற்கிறோம், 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 ஆனால் பெருவழியில் அல்ல.
சரி,
இதுதான் எங்களோட ஒரே இது.
சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நேரம் வந்துட்டு ரொம்ப தெளிவாக புரிகிற மாதிரி, மக்களுக்கு புரிகிற மாதிரி வடலூரில் என்ன நடக்குது அப்படிங்கிறத எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றிங்க.